போலீசார் விசாரணையில் உயிரிழந்த அஜித்குமாரின் தாயார் மாலதி மற்றும் சித்தி ரம்யா ஆகியோரிடம் சிபிஐ விசாரணையானது நடைபெற்று வருகிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, சிபிஐ விசாரணையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
கண்டிப்பாக Madapuram கோவில் காவலாளியாக பணியாற்றிய ajithkumar Thirupuvanam நகை திருட்டு வழக்கில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவமாக சிபிஐ அதிகாரிகள் கடந்த பன்னிரெண்டாம் தேதி வழக்கு பதிவு செய்து அதற்கு பின்பு பதினான்காம் தேதி தான் வழக்கை தொடர்ந்தாங்க. இன்று பன்னெண்டாவது நாளாக சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில நேற்று பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் முக்கியமான நகை திருட்டு நகை திருட்டு என்று புகார் அளித்த அஜித்குமாரின் மீது நகை திருடி சென்றதாக புகார் அளித்த நிக்கிதா மற்றும் அவருடைய தாயார் சிவகாமி அம்மா வந்து மதுரையில் உள்ள சிபிஐ ஆத்திக்குளத்துல விசாரணைக்கு ஆஜரானாங்க. அவங்ககிட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேல விசாரணை மேற்கொண்ட நிலையில இன்று பன்னெண்டாவது நாளாக தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு வருகிறாங்க. இதுல முதற்கட்ட விசாரணையாக ரெண்டு குழுவா முதல்ல பிரிஞ்சிருக்காங்க. முதல் ஒரு குழு என்ன பண்ணுதுன்னா, Madapuram கோயிலை சுற்றி உள்ள ajithkumar மற்றும் அவர் நண்பர்களை அழைத்து சென்ற சிசிடிவி இருக்கிற இடத்துல அது பார்வையிட்டு வர்றாங்க, ஆய்வு செஞ்சுட்டு வர்றாங்க. தற்போது இந்த இரண்டாவது குழு ஒரு குழு என்ன பண்ணுனா, Thirupuvanam மடப்புரத்திற்கு எதிரே உள்ள வணிக வளாகத்தில் முதல் தளத்துல ஐந்தாம் அறை சிபிஐக்காக ஒதுக்கப்பட்ட அந்த ஐந்தாம் அறையில இறந்த அஜித்குமாரின் தாயான மாலதி மற்றும் அவருடைய சித்தி ரம்யாவிடம் தற்போது ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அஜித்குமாருடன் உறவினர்கள் அனைவரையுமே இந்த அறைக்கு அழைத்து வந்து ஒன்றன் பின் ஒன்றாக அனைவரிடமே விசாரணை சிபிஐ அதிகாரிகள் மேற்கொள்ள இருக்கிறார்கள். தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணைகள் பன்னெண்டாவது நாளாக ajithkumar கொலை வழக்குக்கு சாட்சியங்களையும் விசாரணையையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.